இப்போ உங்களுக்கு இயேசுவை பற்றி ஒரு பாட்டு பாடுறேன். எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு உலகில் சுகமில்லையே. எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிக உலகில் சுகமில்லையே. ஆயனும் சகாயனும் நேயனும் உபாயனும், ஆயனும் சகாயனும் நேயனும் உபாயனும், நாயனும் எனக்கன்பான ஞானமண வாளனும், நாயனும் எனக்கன்பான ஞானமண வாளனும், எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு உலகில் சுகமில்லையே. தந்தைதாய் இனம் ஜனம் பந்துலோர் சிநேகிதர், தந்தைதாய் இனம் ஜனம் பந்துலோர் சிநேகிதர், சந்தோட சகல யோக சம்பூரண பாக்கியமும், சந்தோட சகல யோக சம்பூரண பாக்கியமும், எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு உலகில் சுகமில்லையே. ஆன ஜீவ அப்பமும் ஆவலும் என் காவலும், ஆன ஜீவ அப்பமும் ஆவலும் என் காவலும், ஞானகீதமும் சதுர நாட்டமும் கொண்டாட்டமும், எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு உலகில் சுகமிகலே. தந்தை தாயினம் ஜனம் பந்துலோர் சிநேகிதர், சந்தோட சகல யோக சம்பூரண பாக்கியமும், எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு உலகில் சுகமில்லையே. கவலையில் ஆறுதலும் கங்குலிலஞ்சோதியும், கவலையில் ஆறுதலும் கங்குலிலஞ்சோதியும், கஷ்ட நோய் படுக்கையிலே கைகண்ட ஔடதமும், கஷ்ட நோய் படுக்கையிலே கைகண்ட ஔடதமும், எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிக உலகில் சுகமில்லதே. போதக பிதாவும் என் போக்கினில் வரத்தினில், போதக பிதாவும் என் போக்கினில் வரத்தினில் ஆதரவு செய்திடும் கூட்டாளியும் என் தோழனும், ஆதரவு செய்திடும் கூட்டாளியும் என் தோழனும். எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே. தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே, தொல்லை மிகு இவ்வுலகில் துணை இயேசுவே.